அப்பதான் பொறுப்பே பந்தோபஸ்து கொடுக்க முடியும். இல்லைன்னா எப்படி பத்தோ?
நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோங்க. பிப்ரவரி 21ஆம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நடக்குது. நீங்கள் அவசியம் கலந்துக்கணும்.
போலீஸ்காரன்ட்டே நோட்டீஸையும் கொடுத்துட்டு போலீஸ்காரனே மாநாட்டுக்கு வான்னு கூப்பிடுறேன்.
ஐயா, போலீஸ்காரங்களுக்கே தான் ஆண் காவலர்களுக்கு 8 மணி நேரம் பணியும் பெண் காவலர்களுக்கு 6 மணி நேர பணியும் எங்கள் அண்ணன் ஆட்சியில் சொல்லியிருக்கிறார். போலீஸ்காரங்களுக்கே தான் நலவாரியம் அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கிறார். போலீஸ்காரங்களுக்கே தான் இராணுவ கட்டமைப்பில் இருக்கிற மாதிரி மருத்துவ வசதி ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. போலீஸ்காரங்களுக்கே தான் மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு சுழற்சி முறையில் விடுமுறை அறிவிப்பேன்னு சொல்லி எங்கள் அண்ணன் சொல்லியிருக்கிறார்.
பார்த்து தானப்பா இருக்கோம். உங்க கட்சி கூட்டத்தில் மட்டும்தான் போலீஸால உட்காரவே முடியுது. போன தேர்தலுக்கே நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டேன். இந்த தேர்தலுக்கும் நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட போறேன். நம்பிக்கையோட போங்க, மாநாட்டுக்கு வரேன்.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தாத்தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தாத்தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு.